இருங்காட்டுக்கோட்டையில் நடைபெற்ற இந்தியன் ரேசிங் திருவிழா ஃபார்முலா 4 மூன்றாவது சுற்று கார் பந்தயம் ஓடுதளத்தில் சீறி பாய்ந்த கார்கள். இரட்டையர்கள் பிரிவில் சென்னை ட்ரோட் ரைடர்ஸ் அணியின் இளம் வீரர் முகமது ரியான் அபார வெற்றி. கார் பந்தயங்களை ஊக்குவிக்கும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த சென்னை வீரர். நான்காவது சுற்று போட்டிகள் கோயம்புத்தூரில் அக்டோபர் மாதம் நடைபெற உள்ளன. சென்னை அடுத்துள்ள இருங்காட்டுக்கோட்டையில் இந்தியன் ரேசிங் ஃபெஸ்டிவல் எனப்படும் கார் பந்தய திருவிழா சனி ஞாயிறு கடந்த இரு நாட்களாக நடைபெற்றது. தமிழ்நாடு விளையாட்டு ஆணையம் மற்றும் ரேசிங் ப்ரோமோ பிரைவேட் லிமிடெட் இணைந்து ஃபார்முலா 4 கார் ரேஸ் பந்தயத்தை நடத்தி வருகின்றனர். இந்த பந்தயம் சென்னை, கோவை, இருங்காட்டுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் நான்கு கட்டங்களாக நடைபெற உள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே இருங்காட்டுக்கோட்டையில் உள்ள மெட்ராஸ் சர்வதேச கார் பந்தயத்தை ஓடுதளத்தில் முதல் சுற்றுக்கான போட்டிகள் நடந்து முடிந்தன. இந்த போட்டிக்கான இரண்டாம் சுற்று போட்டிகள் சென்னை தீவுதிடலில் ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1 நடைபெற்று நிறைவு பெற்றன. இந்த நிலையில் ஃபார்முலா 4 கார் பந்தயத்தின் மூன்றாம் சுற்று போட்டி இருங்காட்டுக்கோட்டையில் உள்ள மெட்ராஸ் சர்வதேச பந்தய ஓடுதளத்தில் சனி ஞாயிறு கடந்த இரு நாட்களாக நடைபெற்று முடிந்தன. இந்த பந்தயத்தில் சென்னை, கோவா, டெல்லி, பெங்கால், பெங்களூரு, ஹைதராபாத் உள்ளிட்ட 6 அணிகள் பங்கேற்றுள்ளன. இரு நாட்கள் நடைபெற்ற இந்தியன் கார் ரேசிங் லீக் இரட்டையர்கள் பிரிவில் சென்னை ட்ரோட் ரைடர்ஸ் அணியின் சென்னையை சேர்ந்த இளம் வீரர் முகமது ரியான் அபார வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஃபார்முலா 4 பிரிவிலும் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு புள்ளி பட்டியலின் அடிப்படையில் சிறந்த அணிக்கான கோப்பைகள் வழங்கப்பட்டன. நான்காவது சுற்றுக்கான அடுத்த போட்டிகள் வரும் அக்டோபர் மாதம் 19 மற்றும் 20 தேதிகள் கோயம்புத்தூரில் கார் மோட்டார் ஸ்பீட் வேயில் நடக்க உள்ளன. இந்தியன் ரேசிங் லீக்கில் மாபெரும் வெற்றி பெற்ற சென்னையை சேர்ந்த இளம் வயது வீரர் முகமது ரியான் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது.
ஸோ இப்போ செகண்ட் ரவுண்ட் இப்போ சென்னை ஸ்ட்ரீட் சர்க்கிட்ல நடந்துருந்துச்சு. அண்ட் நம்ம சென்னை டீம் ஃபர்ஸ்ட் ரேஸ்ல கூட ரெண்டு பேருக்கும் டிஎன்எஃப் ஆச்சு. அண்ட் ப்ராக்டிஸ் எல்லாம் நல்லா போச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இவெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய இவெண்ட் ஆச்சு. அண்ட் ரொம்ப ஒரு ரேசிங் மோட்டர் ஸ்போர்ட் இந்தியாவில் ஒரு ப்ரமோஷன் கிடச்சிச்சு. அண்ட் அவ்வளோ பெரிய இவெண்ட் நடக்குதுன்னு இவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் வந்தாங்க. மொத்த டீம்ல எல்லாம் ஜான் இப்ராஹிம், நாக சைதன்யா எல்லாம் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ரேசிங்க்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் கிடைக்கும் மோட்டார் ஸ்போர்ட்ஸ்க்கு இந்தியாவில். அண்ட் நம்ம டிரைவர்ஸ்க்கு எல்லாம் ரொம்ப ஒரு இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க பார்த்து. இன்னும் மோட்டார் ஸ்போர்ட் இந்தியாவில் க்ரோ ஆச்சுன்னா எல்லாரும் பார்ப்பாங்க, இன்னும் கொஞ்சம் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் ப்ரமோஷன் ஆகும். அண்ட் ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் சர்க்கிட் ரொம்ப நல்லா போச்சு. லாஸ்ட் மினிட்ல எல்லாம் செட்டப் பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. ஸோ சேஃப்டி பேரியர்ஸ் எல்லாம் பக்காவாக பண்ணியிருந்துச்சு. அண்ட் ஆமா, பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இந்தியன் டிரைவர்ஸ்க்கும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாரும் ஃபர்ஸ்ட் டைம், இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நைட் ஸ்ட்ரீட் ரேஸ் நடந்திருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய இவெண்ட் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா தேர்ட் நைட் ரேஸ் இது ஆக்சுவலாக. ஸோ இப்போ இந்த இவெண்ட் கூட தான் இந்தியன் மோட்டர் ஸ்போர்ட்ஸ் நம்ம ப்ரமோஷன் கிடைக்குது. இன்னும் டிரைவர்ஸ் கொஞ்சம், என்ன சொல்றது, இன்னும் கொஞ்சம் வியூவர்ஷிப் கிடைக்குது. ஸோ டெஃபினெட்லி ஒரு பெரிய விஷயம்.